சங்கராய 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 மங்களம் சங்கரே மனோகரா சாஸ்தாய மங்களம்.
இருமுடி பிரியரே, என் குருநாதரே, சாமியே, எங்கள் சாமியே, ஏத்தி விடையா ஐயப்பா,
தூக்கி விடையா ஐயப்பா,
ஏத்தி விடையா ஐயப்பா,
சுருட்டி விடையா ஐயப்பா, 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 ஐயப்பா.
சாமியப்பா, சரணமப்பா, வந்தோமப்பா,
சாமியே சாமியே.
ரெண்டு கையில் பிடிச்சி
ஓம் சாமியே, ஓம் சாமியே, நெய் அபிஷேக பிரியரே, ஓம் சாமியே, என் குருநாதரே, 18 படியே, 18 படிக்கு அதிபதியே, ஓம் சாமியே, அன்னதான பிரபுவே, ஆரியங்காவின் ஐயனே, ஓம் சாமியே, என் குருநாதரே, ஓம் சாமியே, வாயு நோயை தீர்த்தவரே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே. சாமி பில்பர்த்தி ajaySwamy இருமுடி கட்டுறாங்க சாமி. காணிக்கை போறவங்களாம் போடலாம். தட்சணை காணிக்கை
கருப்புசாமி எங்க சாமி போயிட்டா? முன்னாடி வா.
அதிலே தொட்டு அதிலே வச்சிருங்க.
நீ என்ன போட்டாலும் சரி சாமி, எல்லாம் ஐயப்பனுக்கு தான். கை பிடி, ஒரு கை, ரெண்டு கை பிடி சாமி. மூணு டைம் அது. இரு, சொல்லுவாரு. இதுல காசு போடுறவங்க போடுங்க சாமி.
நெய்காயில காசு போடுறவங்க போடுங்க.
உள்காணிக்கை இதுல சாமி போடுறதெல்லாம் போடுங்க. என்ன போடுறீங்க போடுங்க பார்க்கலாம். டக் டக் டக்குன்னு.
சாமி அவங்க அம்மா சாமி இந்த பக்கம் வாங்க.
ஆனா தூக்கி விடுறாங்க. அதான் பிரசாந்தம் அங்க போனோம், தூக்கி விடுறோம்.
சாமி ஜாக்கெட் கேட்டாரு சொல்லுங்க. ஜாக்கெட்.
நாகராஜ் மகன் செந்தில் சாமிக்கு குருசாமிக்கு இருமுடி நிறைப்பிடுவதால் அவங்களுடைய உற்றார் உறவர் சொந்தம் பந்தம் அனைத்தும் ஆசீர்வாதத்தை செய்ய வேண்டும்.
சாமி, அடுத்த வருஷம்
கேட்டுக்கொள்கிறோம்.
சாமியே.
அப்படி சொல்ல ஐயப்பானாக்கா என்ன பயணம் செந்தில்.
சாமியே. சுந்தரே. கோயில் ஆண்டவரே. அபிஷேக பிரியரே. அபிஷேக பிரியரே. சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமி திந்தகத்தோம் தோம்.
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
சாமி திந்தகத்தோம் தோம்.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
சொல்லெடுத்து பாடுவோம்.
சுந்தரேச மைந்தனே.
சுந்தரேசன் மைந்தனை.
சொல்லெடுத்து பாடுவோம்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
சாமி திந்தகத்தோம் தோம்.
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
சாமி திந்தகத்தோம் தோம்.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
சொல்லெடுத்து பாடுவோம்.
சுந்தரேச மைந்தனே.
சுந்தரேசன் மைந்தனை.
சொல்லெடுத்து பாடுவோம்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
வளர்ந்தா ஐயப்பா.
வளர்ந்த ஐயப்பா.
வளர்ந்தா ஐயப்பா.
வளர்ந்த ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
கற்பூர தீபம்.
சாமிக்கே.
கற்பூர தீபம்.
சாமிக்கே.
அபிஷேகம்.
சாமிக்கே.
அபிஷேகம்.
சாமிக்கே.
பாலபிஷேகம்.
சாமிக்கே.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ராஜாதி ராஜனே.
ராஜகுமாரனே.
ராஜாதி ராஜனே.
ராஜகுமாரனே.
ராஜகுமாரனே.
ராஜாதி ராஜனே.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டு.
இருமுடி கட்டு.
இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு.
இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
வந்த ஐயப்பா.
பாதமலர்ந்த ஐயப்பா.
வந்த ஐயப்பா.
பாதமலர்ந்த ஐயப்பா.
வந்த ஐயப்பா.
பாதமலர்ந்த ஐயப்பா.
முள்ளும் ஐயப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமி.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமி தோழனே.
சாமி.
சாமியே. ஓம் விளக்கே திருவிளக்கே ஓந்தன் முடமரப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகி.
காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பஞ்ச நாள் திரி போட்டு பசுமுன் விளக்கு வைத்து குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றுவோம் ஏற்றுவோம் நெய் விளக்கு எங்கள் குலமிளங்க மாலையே ஜோதி உள்ள மாதாவே கண்டோம். மாங்கில்ல பிச்சை மடி பிச்சை தரும் அம்மா, சந்தான பிச்சைகளும் தானங்களும் தரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுகளை தரும் அம்மா, குட்டைகளே குதிரைகளை தரும் அம்மா, புகழ் உடம்பை தரும் அம்மா, எங்கள் பக்கத்தில் நில்லும் அம்மா, அன்னையே அருந்துணையே அருளிருந்து காரும் அம்மா, வந்த வினைகள் எல்லாம் அகற்றி மாவாயின் தாரும் அம்மா, தாயாரே உன் காலடியே சரணமடைவோம் மாதா. ஓம் சாமியே ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் மூலப்பொருளே முதவா போற்றி, உலகம் தோறும் தேவா போற்றி, காலம் கிடக்க கடந்தாய் போற்றி, காதற் பொருளே அருவாய் போற்றி, ஓம் என்னும் ஒளியின் ஒளிவாய் போற்றி, நாளும் தொழுவேன் போற்றி போற்றி. கற்பக கனியே கணபதியே உயிர் கற்பக மிகுந்த கற்பகமே கரிமுக வர்ணனே கற்பகமே உன் கடலடி தருவாய் மெய்ப்பொருளே ஓர் ஆணை கண்ணின் உத்திர சம்பத்தும் தருவாய் நமக சாமியே.
சரணமையப்பா.
ஓம் கண்மணி முருகா போற்றி, கார்த்திக பாலா போற்றி, கண் கண்ணப்ப மாலை உன் தோளில் தாங்கிய வேலவா போற்றி, மின்வள்ளியின் வேலவனே போற்றி, பச்சை மயில் வானவனே போற்றி போற்றி சாமியே. ஓம் அன்னலட்சுமி போற்றி, அமலட்சுமி போற்றி, குணலட்சுமி போற்றி, கோவலட்சுமி போற்றி, விஜயலட்சுமி போற்றி, தனலட்சுமி போற்றி, தானிலட்சுமி போற்றி, தைரிய லட்சுமி போற்றி, வாழவந்த லட்சுமி போற்றி, ஐஸ்வர்ய லட்சுமி போற்றி, அகிலாண்ட லட்சுமி போற்றி, பால்கடலே பள்ளி கொண்டிருக்கும் பிறந்த அமன் பக்கம் இருக்கும் மகாலட்சுமி தேவியே போற்றி போற்றி சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே. ஓம் சாமியே. ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவா மகேஸ்வரா தஸ்மை ஸ்ரீ ஓம் குருவே நமக. உடல் தந்தாய் உயிர் தந்தாய் உன்னுறுதி பாலாக்கி நல்ல அமுத தந்தை என் தாயாகவும் என் தந்தையாகவும் என் குருவாகவும் 3308 கோடி தேவாதி தேவர்கள் சித்தர்கள் புத்தர்கள் 4448 கோடி ரிஷிகளுக்கும் முதல் தெய்வமாக என் தாய் என்றும் தந்தை என்றும் குரு என்றும் உங்க பொற்பாதங்களுக்கு பூவால் போற்றி செய்து புண்ணியம் தேட சரி சக்தி வாய்ந்த சபரிமலையில் தவகடத்தில் அமர்ந்திருக்கும் தர்ம சாஸ்தாவுக்கு மாலை அணிந்து நாங்கள் எங்கள் குடும்பத்திற்கு துன்பத்தையும் காத்து கருப்பு நிஷ்டங்களும் எதுங்க இருந்தாலும் அத்தனை நீங்க போடுவே நாராயண் புத்திரனை வேண்டுகிறேன். அருள் தருவாய் சாமியே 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 சத்குருநாதனே சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஐயனே கருணாகரணமூர்த்தி ஐய லோகாதிநாதா மலைநாட்டில் வாழும் மாமலை வாசனே பூரலை புஷ்கலை நாதனே பொன்னம்பலத்தில் வாழும் சச்சிதானந்தனே அருணர் சுடா அன்பிக மைந்தா உன்னை தரிசிக்க ஆசை கொண்டு அகோர் மிருகமே வாழும் பெருநாடு காட்டில் புகுந்து வந்தோம் ஐயா. உன் வசதி யார் எங்க வழியோ ஐயனார் குலத்திலேயோ தேவர் குலத்திலேயோ தென்பாண்டி தேசத்திலேயோ ஏழைகளை இடத்திலேயோ அறுவலை தருவாய் பொருளை தருவாய் சுந்தரேச மைந்தரே சொல்லெடுத்து பாடினால் வில்லெடுத்து வருவாய். நீ வில்லெடுத்து வந்தா தீராத வினைகள் துன்பம் துயரம் பாவங்கள் அத்தனை தீர்ந்து போகும் ஐயா. சாமசவாச சக்குருவே சபரிமலை தவளத்திற்கு தர்ம சாஸ்தாவே உனக்கு கோடான கோடி நமஸ்காரங்க ஐயா. தீபங்கள் ஜோதி நம நமக துயரகிரிசா நமக ஐயப்பா மெய்யப்பா மையோ நமக. உனக்கு கையினால் நீ எழுத்து மெய்யினால் விளக்கேறி வருவார் மக்களுக்கும் சுகாதாரத்தை தந்தல் வேண்டுகின்றோம் சாமியே. கண்ணே மணி ராஜனே, ராஜா ராஜனே, ராஜகுமாரனே, சாமியே, ஐயப்போ, சாமியே, ஐயப்போ. மைந்தனே, பாடுவோம்.
மேல வச்சுட்டு வரேன். சாயத்துக்கு வச்சுக்கோங்க, அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
போலாம், போலாம்.
போய்ங்க.